காதல் பிரச்சனை கல்லூரிகளில் இருப்பது இன்னொரு பிரச்சனை, காதல் பிரச்சனை. இந்த பருவத்தில் வருவது காதல் அல்ல என்ற யாராவது ஒருவர் அவருடைய காதிலே உரக்க கத்துங்கள், இது வெறும் இனக்கவர்ச்சி தான். இதை பிடித்துக் கொண்டு நீங்கள் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. காலம் கடந்து கம்பீரமாக நிற்கிற போது வருவதுதான் காதலே தவிர யாசகம் வாங்குவது அல்ல காதல். பரிதாபத்தால் தேடுவது அல்ல, பளிங்கு போல பிரகாசிப்பதால் வருவது, பரிமளிப்பதால் வருவது என்பதை உணர்த்துங்கள் இந்த இளைஞர்களுக்கு. அவர்கள் தடமாறி போகாமல் இருப்பார்கள். ஒருவர் தற்கொலைக்கான மனநிலையோடு எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டால் அவர்களை நாம் காப்பாற்றிவிட முடியும். எப்போதுமே சிரித்து பேசுகிற ஒருவன் உம்மென்று இருந்தால் ஏதோ மனவியல் பிரச்சனை. எப்போதுமே உம்மென்று இருக்கிற ஒருவன் சிரித்து கொண்டே இருந்தால் கடந்த ஒரு வாரமாக சிரிக்கிறான், தொடர்பே இல்லாமல் என்றால் மனவியல் ரீதியாக பிரச்சனை. எப்போதுமே அழகாக உடை உடுத்துகிற ஒருவன் கசங்கிய உடையோடு கல்லூரிக்கு வருகிறான் என்றால் ஏதோ பிரச்சனை. தனியாக போய் போய் உட்காருகிறான் என்றால் ஒரு பிரச்சனை. கலகலப்பாக இருப்பவன் ஒதுங்கி ஒதுங்கி போகிறான் என்றால் மனயியல் ரீதியான பிரச்சனை. எல்லோருடனும் உணவு விடுதிக்கு வராமல் எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு தனியாக வருகிறான் என்றால் பிரச்சனை. எப்போது பார்த்தாலும் மரணத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தால் ஒரு பிரச்சனை. எங்கள் கல்லூரியிலே ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாக வரிசையாக மரணம் தொடர்பான படங்களையே பார்த்தார். காதல், மரணம் இவை இரண்டும் சேர்ந்து வருவதை பார்த்தார். அவர் தற்கொலை செய்து கொண்டார். மரணத்தை பற்றி ஒருவர் பேசிக்கொண்டே இருந்தால் ஒன்று ஞானியாக இருக்க வேண்டும் அல்லது தற்கொலை செய்து கொள்பவர்களாக இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு தேவையானது மனநல ஆலோசனை, மனநல சிகிச்சை. அவருடைய அறையிலே வெகு நேரம் விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்களும் கவனிக்கப்பட வேண்டியவர்கள். இன்னொன்றையும் உங்களுக்கு சொல்லுகிறேன். யாராவது ஒருவர் தொடர்ந்து மரணத்தை பற்றியே உங்களிடம் பேசுகிறார் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது விரக்தியாக வாழ்க்கையில் என்ன இருக்கிறது, ஒன்றுமே இல்லை, இந்த வாழ்க்கை வீண், வாழ்வதில் ஒரு பயனும் இல்லை என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தால் அவர்கள் கவனிக்கப்பட வேண்டியவர்கள். எனவே உங்கள் வட்டாரத்தில் இங்கே வந்திருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், இளைஞர்கள் மாதிரி இருக்கிறவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள், இளைஞர்களாகவே இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், இளமை என்பது மனத்தில் இருக்கிறது, அது உடலில் இல்லை. அதனால்தான் வளர்கிற போது வளர்வதை யார் நிறுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வயோதிகம் அடைகிறார்கள் என்று எரிக்சன் சொன்னார்.
முதுமையின் காரணமாக அயல் நாடுகளில் தற்கொலைகள் அதிகமாக நடக்கின்றன. அமெரிக்காவிலே அதிக தற்கொலைகள் இந்த முதுமையின் காரணமாக. அதிலும் தனிமையிலேயே கொடுமை என்பது முதுமையில் வருகிற கொடுமை. ஔவையார் கொடிது கொடிது வறுமை கொடிது என்று பாடினார். இளமையில் வறுமை கொடிதல்ல, முதுமையில் வறுமை கொடிது. இளமையில் கூட கொஞ்சம் சத்தமாக சத்தாக இருக்கிறோம். ஆனால் முதுமையிலே வறுமை வந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அதுவும் அல்சைமர் போன்ற வியாதிகள் வந்தால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டு விடுகிறது. அவர்களை கா பார்ப்பதற்கு யாரும் இல்லை. மாநகரங்களிலே தனிமை மிகவும் கொடுமையானது என்று எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருப்பார். கிராமப்புறங்களிலே எல்லோரும் கயிற்றுக்கட்டிலை போட்டு உட்கார்ந்து இப்படி பேசிக் கொண்டிருப்பார்கள். மாநகரங்களில் பக்கத்து வீட்டிலே யார் இருக்கிறார்கள் என்பதே நமக்கு தெரியாது. அதனால் நாம் தனிமைப்பட்டு போகிறோம். பிள்ளைகள் வேலைக்கு சென்று விடுகிறார்கள். காலி கூடு அறிகுறி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் என்று. பிள்ளைகள் எல்லாம் வேலைக்கு போய் விடுவார்கள், வெளிநாடு போய் விடுவார்கள். பெற்றோர்கள் எல்லாம் அந்த வீட்டிலே முதுமக்கள் தாழியிலே இருப்பதைப் போல முடங்கி கிடக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதனால் தற்கொலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவில், அதில் குறிப்பாக தென் மாநிலங்களில் கல்வியின் காரணமாக அதிகமான தற்கொலைகள் நிகழ்கின்றன. அது ஏன் என்று நாம் பார்க்க வேண்டும். முதலாவதாக கல்வி என்று வந்த பிறகு உடனேயே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஒரு குழந்தை என்ன மதிப்பெண்கள் வாங்குகிறது என்பதை உங்களோடு வேலை செய்பவர்களுக்கு என்ன அக்கறை? நம் குழந்தையை விட குறைவாக வாங்கியிருக்க வேண்டும் என்று நினைத்தே கைபேசியில் தொடர்பு கொள்பவர்கள் உண்டு. அவர்கள் ஏதேனும் ஒரு எதிர்பார்ப்பை திணித்து விடுகிறார்கள். அது மட்டும் அல்ல, நுண்ணறிவு அதிகமாக இருக்கிறவர்கள் அதிக அவதிப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் நுண்ணறிவு அதிகமாக இருக்கிறவர்களிடம் யாரும் அதிகம் பழகுவது இல்லை. அவர்கள் விலகி விடுகிறார்கள், தனிமைப்பட்டு விடுகிறார்கள். பெற்றோர் அழுத்தம் கொடுக்கிறார்கள். கல்வியில் நீ முதல் மதிப்பெண் வாங்க வேண்டும் என்கிற அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். அது மிகப்பெரிய பிரச்சனையாக ஆகிவிடுகிறது. அது மட்டுமல்ல, நம்மிடம் ஒரு புரிதல் இல்லை. எது நுண்ணறிவு என்கிற புரிதல் இல்லை. நுண்ணறிவு என்பது இன்று இருப்பது போலவே நாளை இருக்க வேண்டும் என்பது இல்லை. சின்ன வயதிலே ஒருவர் சரியாக படிக்காமல் இருக்கலாம், பின்னால் மிகப்பெரிய மேதையாக இருக்கலாம். வகுப்பிலே கடைசியாக இருந்தவர் நியூட்டன். அவர் மிகப்பெரிய மேதையாக ஆகவில்லையா? விஞ்ஞானிகளின் விஞ்ஞானி என்று அழைக்கப்படுகிறவர் நியூட்டன். மூளையிலே எப்போதும் முட்டாள்களுக்கான ஒரு இடம் இருக்கும். அங்கே நின்று கொண்டிருந்தவர் வால்டர் ஸ்காட். அவர் சரித்திர நாவல்கள் எழுதவில்லையா? ஐந்தாவது வரை படித்தவர் தான் ஜெயகாந்தன். ஆனால் தமிழ் இலக்கியத்தில் அவர் பெயரை யாராவது அடித்து விட முடியுமா?
எட்டாவது வகுப்பன்றி வேறோர் வகுப்பை நான் எட்டியும் பார்க்கவில்லை. அப்பாவி என்னும் சொல்லுக்கோர் இலக்கணம் அவனன்றி யாரும் இல்லை. ஆனாலும் அவனையும் மிஞ்சுவோர் அறிஞனும் அந்நாளில் பிறக்கவில்லை. கண்ணதாசன் எட்டாம் வகுப்பு தான். எனவே இப்போது படிக்கவில்லை என்பதால் வாழ்க்கையே இருண்டு விட்டது என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அவர்களிடம் சமுதாயமும் பெற்றோரும் பல எதிர்பார்ப்புகளை திணிக்க வேண்டியதில்லை. குழந்தைகளை தானாக விடுங்கள். நான் உங்களை ஒன்று கேட்கிறேன். இத்தனை மரங்களை நாம் வருகிற வழியிலே பார்க்கிறோமே, இதில் எத்தனை மரங்கள் மனிதன் நட்டன? மர-, மனிதன் நட்ட மரங்களை விட மண்ணே நட்ட மரங்கள் அதிகம். கரங்கள் நட்ட மரங்களை விட காற்றே நட்ட அதிக மர மரங்கள் அதிகம். தானாக வருவார்கள், தெம்பாக நிற்பார்கள், காற்றை எதிர்கொள்வார்கள், புயலை எதிர்கொள்வார்கள். நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் குழந்தைகள் மீது நீங்களே நம்பிக்கை வைக்காவிட்டால் உலகம் எப்படி நம்பிக்கை வைக்கும்? எண்ணிப்பாருங்கள். உயர்கல்வியில் சேர்கிறவர்களில் இன்று உலகம் முழுவதும் ஒரு ஆய்வு நடத்தது. தற்கொலை செய்து கொள்ளுகிற சதவிகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து பெண்களுடையது இர-, இரண்டு மடங்காகவும் ஆண்களுடையது மூன்று மடங்காகவும் அதிகரித்திருக்கிறது. ஏன் இந்த, அதுவும் குறிப்பாக உயர்கல்வி நிறுவனங்களில், மிகச்சிறந்த நிறுவனங்களில் தான் அதிக தற்கொலை. ஐஐடி, மருத்துவக் கல்லூரி, விரும்பி சேர்கிற இடத்தில் தான் தற்கொலைகள் அதிகம். ஏன்? சமுதாயம் ஒரு எதிர்பார்ப்பை திணிக்கிறது. மேல்நிலை வகுப்பில் நீ மாநிலத்தில் முதலிடம் வாங்கிவிட்டால் நீ எப்படியாவது கல்லூரியிலும் தங்கப்பதக்கம் வாங்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு. அதை நிறைவேற்றாத போது விரக்தி அடைந்து வீழ்ந்து விடுகிறார்கள். விட்டில்கள் விளக்கில் வீழ்ந்து விடுவதைப் போல வாழ்க்கையில் வீழ்ந்து விடுகிறார்கள். இந்த வாழ வேண்டிய பட்டாம்பூச்சிகள், அதுதான் துயர். காதல் பிரச்சனை கல்லூரிகளில் இருப்பது இன்னொரு பிரச்சனை, காதல் பிரச்சனை. இந்த பருவத்தில் வருவது காதல் அல்ல என்ற யாராவது ஒருவர் அவருடைய காதிலே உரக்க கத்துங்கள். இது வெறும் இனக்கவர்ச்சி தான். இதை பிடித்து கொண்டு நீங்கள் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. காலம் கடந்து கம்பீரமாக நிற்கிற போது வருவதுதான் காதலே தவிர யாசகம் வாங்குவது அல்ல காதல். பரிதாபத்தால் தேடுவது அல்ல, பளிங்கு போல பிரகாசிப்பதால் வருவது, பரிமளிப்பதால் வருவது என்பதை உணர்த்துங்கள் இந்த இளைஞர்களுக்கு. அவர்கள் தடமாறி போகாமல் இருப்பார்கள். ஒருவர் தற்கொலைக்கான மனநிலையோடு எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டால் அவர்களை நாம் காப்பாற்றிவிட முடியும். எப்போதுமே சிரித்து பேசுகிற ஒருவன் உம்மென்று இருந்தால் ஏதோ மனவியல் பிரச்சனை. எப்போதுமே உம்மென்று இருக்கிற ஒருவன் சிரித்து கொண்டே இருந்தால் கடந்த ஒரு வாரமாக சிரிக்கிறான், தொடர்பே இல்லாமல் என்றால் மனவியல் ரீதியாக பிரச்சனை. எப்போதுமே அழகாக உடை உடுத்துகிற ஒருவன் கசங்கிய உடையோடு கல்லூரிக்கு வருகிறான் என்றால் ஏதோ பிரச்சனை.
தனியாக போய் போய் உட்காருகிறான் என்றால் ஒரு பிரச்சனை. கலகலப்பாக இருப்பவன் ஒதுங்கி ஒதுங்கி போகிறான் என்றால் மனயியல் ரீதியான பிரச்சனை. எல்லோருடனும் உணவு விடுதிக்கு வராமல் எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு தனியாக வருகிறான் என்றால் பிரச்சனை. எப்போது பார்த்தாலும் மரணத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தால் ஒரு பிரச்சனை. எங்கள் கல்லூரியிலே ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாக வரிசையாக மரணம் தொடர்பான படங்களையே பார்த்தார். காதல், மரணம் இவை இரண்டும் சேர்ந்து வருவதை பார். அவர் தற்கொலை செய்து கொண்டார். மரணத்தை பற்றி ஒருவர் பேசிக்கொண்டே இருந்தால் ஒன்று ஞானியாக இருக்க வேண்டும் அல்லது தற்கொலை செய்து கொள்பவர்களாக இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு தேவையானது மனநல ஆலோசனை, மனநல சிகிச்சை. அவருடைய அறையிலே வெகு நேரம் விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்களும் கவனிக்கப்பட வேண்டியவர்கள். இன்னொன்றையும் உங்களுக்கு சொல்லுகிறேன். யாராவது ஒருவர் தொடர்ந்து மரணத்தை பற்றியே உங்களிடம் பேசுகிறார் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது விரக்தியாக வாழ்க்கையில் என்ன இருக்கிறது, ஒன்றுமே இல்லை, இந்த வாழ்க்கை வீண், வாழ்வதில் ஒரு பயனும் இல்லை என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தால் அவர்கள் கவனிக்கப்பட வேண்டியவர்கள். எனவே உங்கள் வட்டாரத்தில் இங்கே வந்திருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், இளைஞர்கள் மாதிரி இருக்கிறவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள், இளைஞர்களாகவே இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், இளமை என்பது மனத்தில் இருக்கிறது, அது உடலில் இல்லை. அதனால்தான் வளர்கிற போது வளர்வதை யார் நிறுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வயோதிகம் அடைகிறார்கள் என்று எரிக்சன் சொன்னார். வளர்வதை நிறுத்தாத அனைவருமே இளைஞர்கள் தான். உங்களை சார்ந்து யாராவது இப்படி இருந்தால் அடையாளம் கண்டுபிடியுங்கள். அவர்களை நீங்கள் மனநல சிகிச்சைக்கோ மனநல ஆலோசனைக்கோ உட்படுத்துங்கள். நீங்களாக அறிவுரை கூறி அவர்கள் வெளியே வர முடியாது. அது ஒரு தொழில் ரீதியாக அணுக வேண்டிய ஒன்று. அந்த பக்குவம் நமக்கு இருக்காது. நாம் அறிவுரை சொன்னால் அவர்கள் திருந்தி விடுவார்கள் என்று நினைப்பதற்கு ஒன்றும் இல்லை. அதை போலவே ஒரு தற்கொலை நடந்தால் அது தொடர் தற்கொலைகளுக்கு வழிவகுத்துவிடும். நம்முடைய பக்கத்திலேயே ஒருவர் தற்கொலை செய்து கொண்டால் அருகிலே இருக்கின்ற பலவீனமான மனசு நானும் தற்கொலை செய்து கொண்டால் என்ன என்று நினைக்கும். மர்லின் மன்றோ இறந்தபோது அது சர்ச்சை சற்று சர்ச்சைக்குரியது. அவருடைய மரணம் தற்கொலைதான் என்று சொல்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். மர்லின் மன்றோ இறந்தபோது ஏகப்பட்ட பேர் மேற்கிலே தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார்கள். அதனால் ஊடகத்துறையினரிடம் நான் கேட்பது, யாராவது தற்கொலை செய்து கொண்டால் அதை பிரம்மாண்டப்படுத்தாதீர்கள், அதை தொடர்ந்து எழுதாதீர்கள்.
அதை எழுத எழுத இது ஒன்றுதான் வழி போல இருக்கிறது, எங்கள் இளைய சமுதாயம் நினைத்து விடுமே என்று சிந்தித்து பாருங்கள். எழுதுவதற்கு ஆயிரம் நல்ல செய்திகள் இருக்கின்றன. எங்கேயாவது கழனியிலே ஓர் உழவன் அற்புதமாக பயிர் விளைவித்திருந்தால் எழுதுங்கள். எங்கேயாவது ஒரு மாணவன் சக மாணவனுக்கு உதவி செய்திருந்தால் எழுதுங்கள். எங்கேயாவது ஒருவர் சாலையிலே விழுந்து தொல்லையுறுகிற போது கையை பிடித்து காப்பாற்றுபவரை பற்றி எழுதுங்கள். அதை போன்றவர்கள்தான் நமக்கு அதிகம் பெருக வேண்டுமே தவிர தற்கொலைகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தற்கொலை செய்து கொள்பவருடைய மனநிலை பத்து விதமாக இருக்கிறது. முதலாவதாக அவர்கள் எல்லோருக்குமே பொது பண்புகள் இருக்கின்றன என்பதை நாம் உணர வேண்டும். அவர்கள் நினைக்கிறார்கள் தற்கொலை தான் தீர்வு, நாம் இறந்து போனால் எல்லாம் தீர்ந்து போய்விடும். உதாரணமாக ஒரு மாணவன் ஒரு வீட்டிலே கடைசி மகனாக இருக்கிறான், மற்றவர்கள் எல்லாம் நன்றாக படித்திருக்கிறார்கள். அடிக்கடி பெற்றோர் சொல்வார்கள், நீ ஒன்று ஒருவன் தான் உருப்படியாகவில்லை என்று. நம் பெற்றோருக்கு இவ்வளவு கெட்ட பெயர் கொடுத்து விட்டோமே, நாம் இறந்து விட்டால் அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள், இதுதான் தீர்வு என்று நினைத்து அவன் தற்கொலையை நாடி விடுகிறான். இது முக்கியம். நாம் கண்கள் விழித்து பார்த்தால் தானே தெரியும், நாம் கண்ணை மூடிக்கொண்டால் என்ன நடந்தால் என்ன தெரிய போகிறது என்று தன்னுடைய உள்ளுணர்வை நிறுத்திக் கொள்வதற்காக தற்கொலை செய்து கொள்பவர்கள் இருக்கிறார்கள். யாராவது ஒருவர் தூண்டினால் தற்கொலை செய்து கொள்கிறவர்கள், இது மூன்றாவது காரணம். உதாரணமாக என்னுடைய நண்பர் ஒருவர் திடீரென தற்கொலை செய்து கொண்டார். முதல் நாள் இரவு அவரிடம் கடன் கொடுத்தவர், நீ எல்லாம் சாதம் சாப்பிடுகிறாயா வேறு ஏதாவது சாப்பிடுகிறாயா என்று கேட்டுவிட்டார். அவ்வளவுதான், அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஒரு தூண்டுதல், அந்த தூண்டுதல் மிகப்பெரிய பிரச்சனையாக ஆகிறது. அந்த தூண்டுதல் அவருடைய மரணத்திற்கு வழிவகுத்து விடுகிறது. மன அழுத்தம், நிறைய கடன் வாங்கிவிட்டோம், எப்படி பதில் சொல்வோம் என்கிற மன அழுத்தம், தேர்வு வருகிறது, வெற்றி பெறுவோமா இல்லையா என்கிற நடுக்கம், பெற்றோர் எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறார்கள், தேர்வோமா இல்லையா என்கின்ற ஒரு பயம், இவையெல்லாம் சேர்ந்து அந்த மன அழுத்தத்தை ஏற்பட்டு நான்காவது பண்பாக அவர்கள் மரணமடைந்து விடுகிறார்கள். ஐந்தாவது நம்பிக்கையின்மை, தன் மீதே ஒரு நம்பிக்கையின்மை இல்லை. உதாரணமாக நான் ஒன்றை சொல்லுகிறேன். பக்கவாதத்தால் ஒருவர் படுத்திருந்தார். அவரிடம் சென்று நான் சொன்னேன், எனக்கு கால் எலும்பு முறிந்தது, நான் முயற்சி செய்து இப்போது நடக்கவில்லையா, நீங்களும் எழுந்து நடந்து விடுவீர்கள், உங்கள் அளவுக்கு எனக்கு தன்னம்பிக்கை இல்லை என்றார். அப்போதே நான் நினைத்தேன், இதில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. ஒரு மாதத்திலேயே அவர் தற்கொலை செய்து கொண்டார். நம்பிக்கையின்மை இருந்தாலும் இந்த பிரச்சனை ஏற்படும். சில பேருக்கு ஆறாவதாக குறுகிய பார்வை. எத்தனையோ வழிகள் இருக்கிற போது தற்கொலை செய்து கொள்வது ஒன்றுதான் வழி என்று நினைப்பதுதான் அந்த குறுகிய பார்வை. அவர்கள் பார்வை கடிவாளம் போட்ட குதிரையைப் போல இது ஒன்றுதான் என்று நினைப்பார்கள்.
ஏழாவதாக மதில் மேல் பூனை, வாழலாமா சாகலாமா. அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த மயக்கமா கலக்கமா என்ற பாட்டை கேட்டு வாலி தன்னுடைய மனத்தை மாற்றிக்கொண்டது. மயக்கமா கலக்கமா, அந்த மனநிலையில் இருப்பதுதான் மதில் மேல் பூனை. எட்டாவது தப்பித்தல். இருக்கிற பிரச்சனையிலிருந்தெல்லாம் தப்பிப்பதற்கு தற்கொலை ஒன்றுதான் வழி.